போலாமா? எல்லாம் முடிஞ்சிச்சா? எல்லாம் போய் எடுத்துட்டியாம்மா?
வந்து நின்னோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மணிக்கு கடை எதுவுமே இல்லைங்க.
ஊது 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 ஊது.
ரெண்டு பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போய் எதிர்க்க இருக்க வண்டியில் மோதி கீழே விழுந்து.
ஊட்டி இது, இது கொடைக்கானல் கிடையாது.
எங்க அண்ணன் எல்லாம் உருவிட்டு போயிட்டாரு. நீ குழம்பு
குழம்பு மூடவா? இருக்குது உனக்கு இன்னைக்கு அந்த பர்த்டேவும் அதுவுமா
ஜாலியா இருக்கு. சாப்பாடு அது மனுஷன் தின்னுவான்.
ஊருக்கு கிளம்பிட்டியா நீ?
அப்புறம் நாங்கள் எல்லோரும் கிளம்பி போட்டிங் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் இடத்துக்குலாம் போய் சுற்றி பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா
ஏன் ஏன் கார் வந்துருச்சுப்பா, போலாமா? ஆயா போயிட்டு வரேன், பத்திரமா இருண்ணா. சரி, அன்பு இருப்பான், அருண் இருக்கிறான், பெரியப்பா இருக்கிறாரு. ஒரு போன் அடி, நான் சொல்லிட்டேன் எல்லாருக்கிட்டையும், வந்து வந்து பார்த்துன்னு போவாங்க.
ஆயா போய் பாருன்னு சொல்லு. சரி.
சரி, இப்போ சாப்பிட்டு மாத்திரை போடு.
மாத்திரை போடு. டிவி மாத்த தெரியும்ல?
மாத்தால அது மட்டும் ஓடிட்டு நான் அப்புறமா நிறுத்திட்டு படுத்துக்குவேன்.
அப்புறம் அப்படியே நிறுத்தி போட்டுக்குவியா?
ஏய், ஒரே சேனல் ஓடாது, ஆன் பண்ணால் வேறு சேனல்லேருந்து ஓடும். மாற்றுறது, சவுண்ட் வைக்கிறது, இதை மட்டும் சொல்லு.
ஆயா, இந்த சின்ன ரிமோட்ல வந்து இங்க பாரு, அப்படி மாத்திட்டீங்கன்னா இது எவ்வளோ?
இதில் தானே.
போலாமா? எல்லாம் முடிஞ்சிச்சா? எல்லாம் போய் எடுத்துட்டியாம்மா? கனெக்ட் பண்ண முடியாதா? அதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் போய் சாப்பிட வேண்டியதான் தெரியுமா? வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 10:29 ஆகுது. வில்லியனூரில் இருக்கிற செல்வ விநாயகர் கோவிலில் சாமி கும்பிட்டு நம்மளோட பயணத்தை தொடரலாம் வாங்க.
தூக்கம் வந்தா சொல்லுங்க, எங்கேயா உட்காந்து ஒரு அரை மணி நேரம் இது பண்ணிட்டு போகலாம்.
நெக்ஸ்ட் நம்ம வண்டிக்கு டீசல் போடலான்னு பெட்ரோல் பங்க் வந்திருக்கோம். எவ்வளோக்கு போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 4320 ரூபாய்க்கு போட்டிருக்கோங்க. இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11:40 ஆகுது. உளுந்தூர் பெட்ரோல் கேட்டில் இருக்கும். இன்றைக்கி எங்கள் பெரியம்மாவோட பர்த்டே 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. கேக் வாங்கி எங்கள் பெரியம்மாவை சர்ப்ரைஸ் பண்ணோம் அப்படின்ட்டு தான் இங்கே வந்து நின்னோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மணிக்கு கடை எதுவுமே இல்லைங்க. பேக்கரியில் கேக் எதுவுமே இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரில. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பசி. சரி சாப்பிட்றலாம் இங்கேயே ஓகே அப்படின்ட்டு தான் எல்லாம் சாப்பிட போயிட்டுருக்கோம். டைம் இப்போ 12 ஆயிடுச்சு. கேக் எதுவுமே இல்லைன்றதுனால 5 ரூபா கேக் ஒன்று கிடச்சிது. ஓகே எதுவாவது கிடச்சிதே அப்படின்ட்டு வாங்கிட்டு போகிறேன். எங்கள் பெரியம்மாவும் அம்மாவும் தோசை தான் வேணும்னு அடம் பிடிச்சாங்க. அவங்களுக்கு தோசை கிடைச்ச ஒரு ஹோட்டலில் அவங்க சாப்பிட வச்சுட்டு மற்றவங்களாம் பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. நாங்களாம் இன்னொரு இடத்துல பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். மணி 12 ஆயிடுச்சு, அதனால தான் ஓடி வந்தேன்.
Happy birthday.
Happy birthday.
நாங்க அங்க நின்னு வர சாப்பிடாம கூட. பெருமா இந்த ஊது.
ஊது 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 ஊது.
ஊது பெருமா.
ஆ ஏய். ஆ குடு குடு, பெருமை கிட்ட கொடு, பெருமை கிட்ட கொடு.
நான் தான் ஃபர்ஸ்ட் பெருமா இந்த பெருமா இந்த நாள் நீ நினைச்சதான் நடக்கணும்.
எங்க அக்கா? அக்கா எங்க சாப்பிட்றாங்க? சரி சரி சரி, சாப்பிடு மாமா சாப்பிடு. ஏன் ம் ஏன் என்னப்பா பண்ணுறீங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ அவனுக்கு குறி.
அப்புறம் நாங்கள் சுட சுட காஃபி டீலாம் குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 மினிட்ஸ் கிட்ட ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். செம டிராஃபிக்கே, என்ன பிரச்சனைன்னு தெரில. சரி போய் பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கேன்.
சாரிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன நினைச்சிட்டு இருக்கிற? நீ பாட்டு உள்ள போறவ, வெளியே வருவ, வரும்போது புடிச்சிட்டு இருப்ப.
என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களாம் மாநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. மாநாட்டுக்கு போயிட்டு வர வண்டிலாம் பார்த்தீங்கன்னா டோல்லாம் ஃப்ரீ தான் போல். ஆனால் இங்கே டோலில் இருக்கிறவங்களாம் ஃப்ரீ தான் ஃப்ரீ தான் போங்க போங்க அப்படின்ட்டு வண்டி கிராஸ் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து காசு பிடிச்சிருக்காங்க. டோல் கிராஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜாக போயிருக்கு, இந்த மாதிரி ஃபாஸ்ட் ட்ராக்லேருந்து காசு பிடிச்சிருக்காங்கன்ட்டு. இதை பார்த்த உடனே எல்லாருமே ரொம்பவே கடுப்பாக இருக்கிறாங்க. அடுத்து அவங்க சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த டோலை தாண்டி வண்டி வரவும் முடியாது போகவும் முடியாது அப்படின்ட்டு பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் மாநாட்டுக்கு போயிட்டு வந்தால் நிறையா வண்டியிலேருந்து நீங்கள் காசு பிடிச்சிருக்கீங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் திருப்பி கொடுத்தா தான் இந்த சாலை மறியலை நாங்கள் கைவிடுவோம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் கிட்ட அவங்க வந்து மறியலில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக அவங்களோட காசை திருப்பி அனுப்புனதுக்கப்புறம் அவங்க சமாதானமாகி எங்களை விடுதலை பண்ணிட்டாங்க. அப்புறம் சேலத்தில் நம்ம அப்பனை பார்க்காம போக முடியுங்களாங்க? வாங்க முருகனை தரிசனம் பண்ணிட்டு போவோம். வாங்கிக்க.
இது ஒண்ணு எவ்வளவு?
நெடுந்தூர பயணத்துக்கு அப்புறம் நம்மளோட டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி லோ ஆகிட்டார். அவர் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டோம். நாங்கள் அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டீ காஃபிலாம் சாப்பிட்டோங்க.
Ice in my veins, I've been driving
இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8:36. வாங்க ஊட்டி மலையை வளைஞ்சு வளைஞ்சு ஏறுவோம்.
this train, years in this lane, there's no stopping this flame. 'Cause I came to the game and I changed it to play how I like, rearranged it to my own
போகிற வழியில் ரெண்டு பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போய் எதிர்க்க இருக்க வண்டியில் மோதி கீழே விழுந்துட்டாங்க. நல்ல வேளை அவங்களுக்கு எதுவும் ஆகலை.
domain. Yeah, I got what it takes, made lots of mistakes, taking shots, skipping breaks, feeling lost, feeling great, popping off, singing straight, never stopped, never changed. All the squad here to play, and I've got something to say, yeah. I work hard each and every day. I get lost in the words I say. I don't push pause, no I
இப்போ தானே ஃபஸ்ட்டு வர கொடைக்கானல் ஊட்டிக்கு.
நான் என் ரெண்டாவது மூணாவது தடவை.
ஏய், ஊட்டி இது கொடைக்கானல் கிடையாது.
எங்கள் அண்ணன் எல்லாம் உருவிட்டு போயிட்டாரு. நீ குழம்பு
குழம்புடவா? சின்ன வயசுல வந்திருப்ப.
சின்ன வயசுல வந்தனா பெரிய வயசுல வந்தனா நான் பேபில வந்தேன்.
ஆ
எல்லாம் பெரிய பொண்ணாகி தான் வந்தேன்.
ஆ ஆ ஆமாம், சூப்பரா இல்லை?
இந்த இடம்லாம் அழகா இருக்கு பாரு. இது அடிச்சுல கௌரி கூட ஒரு தடவை வந்தேன்.
அது எல்லாமே டீ தூள் தான்.
எங்கள் அண்ணன் கூட ஒரு தடவை வந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் கூட ஒரு தடவை.
அப்பா கொண்டு வந்தாரா?
ஆமாம், அப்புறம்
அப்பா கூடலாம் நீங்கள் வேனில் வந்திருப்பீங்களா?
ஆமாம், ஒரு அண்டா கொண்டா எல்லாம் தூக்கிட்டு சோறாக்கின்னு குழம்பு வச்சுட்டு கறி குழம்பு வச்சுட்டு தின்னுட்டு.
ஆ
ம் பாரு, என்னோட ஒரு தடவை அதிகம். நான் வந்ததே கிடையாது. மூணு.
பெருமை, நீ வந்ததே இல்லையா? எப்படி இருக்கு, எப்படி இருக்குது உனக்கு இன்னைக்கு அந்த பர்த்டேவும் அதுவுமா?
ஜாலியா இருக்கு.
இந்த மாதிரி நீ பிறந்த நாள் கொண்டாடி இருக்கியா?
இல்ல.
நான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ நான் ஊட்டிக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து டீ தூளாக செய்வாங்க. எங்கள் மாமா வருவாங்க. இங்கே தான் நாங்கள் டீ வாங்கி, டீ தூள் வாங்கி எங்கள் வீட்டில் தான் நாங்கள் குடிப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கீர்த்தனா, நீ ஃபர்ஸ்ட் டைம் தானே? கீர்த்தனா கிட்ட கொடு, கீர்த்தனா கிட்ட கொடு.
நாங்கள் வந்து ஐயோ இரு, இப்போ தான் நான் தூங்கி ஏந்திரிச்சேன், அதனால் அப்போ தான் உளருவேன். நான் இப்போ தான் ஊட்டிக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். என்னெல்லாம் இருக்குன்னு தெரியல. இப்போ தான் நாங்கள் ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். ஆனால் இப்போயே மணி பார்த்தீங்கன்னா 10 ஆக போகுது. நாங்கள் போய் தூங்குவோமா இல்லை ஊரை சுற்றி பார்ப்போமான்னு தெரியல.
இப்போ கரெக்டாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1:21 ஆகுது. ஊட்டியில் இருக்கோம். பசிங்க, செம்ம பசி. சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பிட வந்திருக்கோம். நாங்கள் veg meals, non veg meals, பிரியாணிலாம் order பண்ணியிருந்தோம். டேஸ்ட் வைஸாக எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இது வெஜ் மீல்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி.
போலாமா?
போலாமா போலாமா?
வச்சிருக்க மாட்டேனே.
அம்மா சாப்பாடு எப்படிம்மா இருந்தது?
சூப்பர் சாப்பாடு அருமையாக இருந்துச்சு.
ஆ ஆ
எனக்கு டிப்ஸ் கொடுக்கணும் போல இருந்துச்சு, ஆனால் நான் பேக் இங்கே வச்சுட்டு போயிட்டேன்.
என்னம்மா சொல்கிறது ஒரு மாதிரி நக்கலாகுது. ஆ
சாப்பாடு அது மனுஷன் தின்னுவான்.
இல்லைம்மா அதான் சொல்கிறேனே.
இங்கே அவங்கவுங்க ஊரில் அவங்க ஊரில்
இந்த டிரைவர் சொல்கிறார், டிரைவர் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஏதாவது.
ஃபுட்டெல்லாம் ஓகே தான், நல்லா தான் இருந்தது.
நல்லா தான் இருந்தது. அதான் ஃபஸ்ட் டைம்.
பழக்கப்பட்டாச்சு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அதனால உங்களுக்கு தெரியல.
ஓ, பழக்கப்பட்டுட்டா அப்படி இருக்கும்.
மாவு மாவு தயிர் சாதம் மாவு
ஆனால் நம்ம ஊர் பிரியாணி சூப்பரா, இது சூப்பரா?
கேரளா ஸ்டைல் பார்த்தோன்னா கேரளா ஸ்டைல் இது நல்லா இருக்கும் நம்ம ஊரோட.
ஆ, நம்ம ஊரோட
இன்னும் அந்த சைடில் கேரளா சைட்லாம் போயிட்டுனா இதோட நல்லா இருக்கும்.
இதோட நல்லாயிருக்கும். சரி, அதையும் ட்ரை பண்ணுறோம். என்னம்மா நாளைக்கு கேரளா வயநாடு.
சார். ஐயோ அங்கே பயங்கரமாக இருக்கும். சோறுலாம் சிவப்பு கலரில் இருக்கும்.
ஆ, என்ன ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு வித்தியாச வித்தியாசமாக இருக்குல்ல?
ஆமாம், ஸ்கூலில் இட்டுன்னு வந்தாங்க பாரு, கேரளா சாப்பாடு சாப்பிட சொன்னாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ டூர் போனீங்களா?
பயந்துட்டு நான் சோறை பார்த்ததுமே. சாப்பாடு கிடையாது முதல்ல அங்கே கேரளாவில். லேட் ஆயிடுச்சுன்னா கிடையாது. ஆமாம், ஸ்கூலில் இட்டுன்னு போனாங்க.
ஆ
எல்லா சாப்பாடும் சிகப்பு கலரில் இருந்துச்சு.
ஆ
என்னடா இதுன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல.
ஆ ஆ அடுத்த வாட்டி டெம்போ ட்ராவலர் தான், எல்லாரையும் தூக்கி போட்டுன்னு வந்தோம்.
வேனுக்குன்னு ஏற்றாங்க. ஆமாம், அழகாக சோத்தை ஆக்கிங்க, அழகாக குழம்பு வச்சிடலாங்க.
ஆமாம்.
ஏன் இங்கே சூடாக்கி சாப்பிடலாம்? ஏன் நீ ஆறி பையன் சாப்பிடுவாங்க?
நம்மளுக்கெல்லாம் எப்படி செய்வேன் நீ? அதுக்கெல்லாம் பாத்திரம் வேணும், குழம்பு செலவு எல்லாம் வேணும்.
ஆறி பையன் எப்படிக்கா மனுஷன் துண்ணுவான்? நீ வேறக்கா. புளி சாதம் அது நல்லா இருக்கும்.
Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 yo, go, go, go. Hustle hard, hustle every single day. I'll be making moves till I'm buried in my grave. To the system, I don't wanna be a slave. I've been doing shit my way, or the highway. And in the driveway.
வீணு எங்கப்பா போகிற? வீணு வீணு ஊருக்கு கிளம்பிட்டியா? ஏன்பா ஊருக்கு கிளம்பிட்டியா நீ?
அப்புறம் நாங்கள் எல்லோரும் கிளம்பி போட்டிங் அப்படி இப்படின்ட்டு கொஞ்சம் இடத்துக்குலாம் போய் சுற்றி பார்த்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா வீடியோவே எடுக்க முடியலங்க. ஃபோனில் சார்ஜரே இல்லை யார் ஃபோன்லேயுமே. அதனால் அதை வீடியோவே எடுக்க முடியல. அப்புறம் நைட்டு குளிர் தாங்கவே முடியலங்க, செம்ம குளிருங்க. அப்புறம் எங்கள் பெரியம்மாவோட பர்த்டேயில் இன்றைக்கி அவங்களுக்கு கேக்லாம் கொஞ்சம் வாங்கினோம். அப்படியே போயிட்டு ஸ்வெட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். வாங்க.
இப்படி என்னம்மா வாங்க போறா? வீணு என்னப்பா இது தொப்பி உனக்கு? காட்டு. ஹை, சூப்பராக இருக்கு இவனுக்கு. 100 ரூபாயாம்மா இது? சூப்பராக இருக்கு இது. இல்லை, இது எவ்வளோடி?
கீர்த்தனா
இது நல்லா செம்ம குவாலிட்டியாக இருக்கு பாரு.
கீர்த்தனா
இதுண்ணா உனக்கு
உனக்கு எவ்வளோ? 100.
பேகிடி, பேகி பேண்ட். ஏன் வேணாமா? அம்மா என்ன ரேட்டு பார்க்கலையா?
சொல்லு கொடு. 350. 350. மடி அப்படி. அது வேணாம், இது மட்டும் 1000. எது இதுவா? ம். என்ன 350.
அம்மா நீ என்ன வாங்கினா?
நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து அது பேர் என்னடா, கம்பளியா?
கம்பளி கிடையாதும்மா, பெட்ஷீட்.
எங்கள் அம்மாவுக்கு பெட்ஷீட் வாங்கிட்டு வந்துக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு பெட்டில் போடுறதுக்கு.
பெட்டில் போகிறதுக்கு. ஆ, அது வேற குளிர் தாங்க மாட்டுது.
ஆமாம்.
உனக்கு எதாவது வாங்கினியா?
நான் எனக்குன்னு எதுவுமே வாங்கிக்கல.
ஆ, அப்புறம் என்ன இது கையில் இது?
என் பேரனுக்கு இது வந்து எங்கள் அக்கா பொண்ணு மிட்டாய் வாங்கி கொடுத்துச்சு.
ஆ
என் பேரனுக்கு கேப் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
ஆ சரி போகலாமா? செம்ம குளிர் இல்லை அம்மா, குளிர் தாங்க முடியலம்மா.
குளிர் தாங்க.
ஒரு மணி நேரமாக அப்படியே நிற்கிறானுங்க, எதுக்கு நிற்கிறானுங்கன்னே தெரில. பாருங்க, ஊரே அடங்கிடுச்சு. காலையில் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதுக்குள்ளே இவ்வளோ ஒரு லைட் எரியுது. காலையில் அந்த இடத்துல வீடு இருக்கிறதே சத்தியமாக தெரியவே இல்லை. பார்க்கும்போது தான் தெரியுது அங்கே வீடெல்லாம் இருக்குது போல இருக்குது. வந்தாச்சு. இப்போ வந்து பெரியம்மாவுக்கு போயிட்டு கேக்கை வெட்டும். எங்கே செம்மான்லாம் இல்லை. ஏய் எடு எடுத்து அது அது ஏய் ஆ அந்த இதை ஸ்ப்ரே மட்டும் கொடு, ஸ்ப்ரே கொடு. நீ அதை திருவு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை டக்குன்னு தட்டி விடுங்க.